ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம். ஆதியாகமம் 33:9. அதற்கு ஏசா, இன்னைக்கு இந்த வேடெல்லாம் நம்ம வாயிலிருந்து வரணுங்க, இப்படிப்பட்ட வேடு. அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு என்ன செய்யட்டும், இருக்கட்டும். ஹலோ, ஆமேன். நான் திருநெல்வேலியில் இருக்கும்போது நான் பேசியிருக்கேன், ஏசா யாக்கோபை காட்டிலும் நல்லவன் அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்த ஞாபகம் எனக்கு நல்லா இருக்கு. சத்தமாக ஒரு அலையிலேயே சொல்லுங்க. ஏசாவோட வேடை பார்த்தீங்களா? அந்த வார்த்தை, என் சகோதரனே எனக்கு போதுமானது என்கிட்ட என்ன செய்யுது இருக்கு, உன்னுடையது எனக்கு வேண்டாம், உன்னுடையது உனக்கிட்ட என்ன செய்யட்டு இருக்கட்டு. அப்போ தனக்கு இருக்கிற பொருட்கள் மேல ஏசாவுக்கு என்ன உண்டாயிற்று? திருப்தி உண்டாயிற்று. சத்தமாக ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அப்போ திருப்தி என்ன செய்யணும்னா, எல்லாரும் இந்த வார்த்தை கவனிங்க, எனக்கு போதுமானது, எனக்கு தேவையானது எங்கிட்ட இருக்குன்னு யார் ஒருத்தங்க சொல்றாங்களோ அவர்களிடத்துல என்ன இருக்கிறது? சத்தமா சொல்லுங்க, ஆமென். சத்தமா ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையா சொல்ல போனா யாக்கோப காட்டிலும் ஏசாவிடத்துல கம்மியாக தான் இருக்கலாம். ஏன்னா இவன் அடிச்சு ரெண்டு பரிவாரம் நிறைய சப்பி தள்ளி கொண்டு வரார். ஆனாலும் தன் தம்பியாகிய யாக்கோப காட்டிலும் ஏசாவிடத்துல கம்மியாக தான் இருக்கு. ஆனாலும் ஏசா என்ன சொல்றாரு? எனக்கு போதுமானது எனக்கு உண்டு, எனக்கிட்ட இருக்கு, எனக்கு தேவையானது எனக்கு இருக்கு. அந்த வேர்டு நல்ல வார்த்தை. எனக்கு எல்லாம் இருக்குல்ல, எனக்கு போதுமானது, எனக்கு தேவையானது என்கிட்ட என்ன செய்யுது இருக்கிறது. எனவே உன்னுடையது உனக்கு என்ன செய்யட்டும், இருக்கட்டும், எனக்கு வேண்டாம். சத்தமோ ராமே. காது கேட்கல, இன்னும் சத்தத்தை உயர்த்தி. எத்தனை பேருக்கு வாழ்ந்து இப்படிப்பட்ட ஒரு வேடு வரும்? போதும். மனசு சில வெளியே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க, மனசுக்குள்ள என்ன சொல்லுவாங்க? கிடைச்சா கொள்ளலாம், தந்தா கொள்ளலாம். ஆனால் இந்த மனுஷன் சும்மா சொல்லலை, ஃபுல் சாட்டிஸ்ஃபைட். நீ உன்னை பார்த்தேனே, நம்ம பேசணும், நம்ம பழகணும், அது போதும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு போதுமானது உண்டு என்று யார் சொல்லுவாங்கன்னா, மனதிலே திருப்தி அடைந்தவர்களை கர்த்தர் சொல்ல வைப்பார். சத்தமா ஆமேன். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா ஆமென் சொல்ல முடியுமா? எனக்கு தேவையானதை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார்னு சொல்றவங்க சத்தமா ஆமேன்.
பார்ப்போம். Praise the Lord. ஹalleluya. இந்த சில சில கிறிஸ்துமஸுக்கு துணி எடுப்பாங்க, துணி எடுத்து கொடுப்பாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, சிலர் இந்த ஆளுக்கு துணி இல்லையேன்னு எடுத்து என்ன செய்வாங்க, ஒரு புதுசு கொடுப்பாங்க. ஆனால் இந்த நபர் என்ன செய்யணும்னா, இன்னும் மற்ற இடத்துல 3 ஜோடி வாங்கியிருக்கோம், இன்னொருத்தர் 4 ஜோடி கிட்ட வாங்கி அங்கே புதுசு வாங்கி வச்சிருக்கு. ஆனால் இன்னொரு ஆளும் புதுசு கொண்டு கொடுக்கும்போது, அப்பா நீங்கள் தான் இறக்கம் பாராட்டி என்ன தந்தியலே, ஆண்டவங்களை ஆசீர்வதிப்பான்னு சொல்லி அதையும் கொண்டு உள்ளே என்ன செஞ்சுட்டு வச்சுக்கிட்டு இன்னும் எங்கேயாவது கொடுத்தாங்கன்னா அங்கேயும் வாங்க போயிடும். இந்த ஆட்களுக்கு கஷ்டம். ஆனால் எத்தனை பேர் சொல்ல முடியும், எனக்கு போதுமானதை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறாரு? புரிகிற சொல்ற உண்மையை ஒத்துக்கொள்றவங்க சத்தமாய் ஆமேன். எனக்கு தேவையானதை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறான்னு சொல்றவங்க சத்தமாய் ஆமேன். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு தேவையானதை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறாரு. ஆமேன். சத்தமா ஹalleluya. ஆமென். இதான் உண்மை. தந்திருக்கிறார், நல்ல ஹெல்த்தை தந்திருக்கிறார் சார், நல்ல ஆரோக்கியத்தை தந்திருக்கு. உனக்கு இன்னொருத்தனுக்கு அது எனக்கு வேண்டாம், அவன் வீட்டில் நோ எனக்கு வேண்டாம், எனக்கு தேவையானதை கர்த்தர் என் கையில் என்ன செஞ்சிருக்கிறாரு தந்து. சில ஆட்கள் நான் பார்த்துருக்கேன், இந்த இது வேண்டாம், இது எனக்கு தேவையான, எனக்கு போதுமான என்கிட்ட இருக்கு, எனக்கு தேவையானது என்கிட்ட இருக்கு. இது யாரால் சொல்ல முடியும்னா, பணம் உள்ளவங்களாலேயோ பணம் இல்லாதவங்களாலேயோ அல்ல, மன திருப்தி உள்ளவர்களால் மட்டும்தான் சொல்ல முடியும். கர்த்தர் கிருபை செய்வாராக. நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருக்கு, இன்னொருத்தங்க ஒன்று கூட தர்றாங்கன்னா ஆமேன் சோத சரி வாங்கி வைப்போம், ஒன்றில் விற்கலாம், இல்லைன்னா எதாவது செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா நம்ம மன நமக்கு திருப்தி இல்லை. சொல்லணும், பொருள் இருக்குது, என் வீட்டில் இந்த பொருள் இருக்குது, இதை இல்லாத வேற ஒரு ஆளுக்கு கொடுங்க, எனக்கு இது இருக்குது, கர்த்தர் தந்திருக்கிறாரு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும்னா அதுக்கு பேர் தான் மன திருப்தி. சத்தமாக ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். சிலருக்கு வைக்கவே இடம் இருக்காது, ஆனாலும் உள்ள எங்கேயா சொல்லி வைக்கலாம். ஸோ இந்த வேர்டுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஏசா சொல்றாரு, போதுமானது எனக்கு இருக்கிறது, உனக்குரியது உன்னிடத்துல என்ன செய்யட்டும் இருக்கு. யாரு நான் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று கூட சொல்கிறேன், அடுத்த பாயிண்ட் போகிற முன்னாடி. இந்த இலவசமாக தர்றாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஓடாதுங்க. சோத்திரம். ஆமாம், அங்கே சோத்திரம். நான் நம்மளை ஹானர் பண்ணி தருகிற கிஃப்ட்டு அது ஓகே. மற்றபடி நான் உழைச்சி நான் பிரயாசப்பட்டு எனக்கு கையில் வந்து சேர்ந்தால்தான் அது ஆசீர்வாதம். ஆமீன். வரமாட்டேங்குது சத்தமாக ஹalleluya. இல்லாமல் அது ஆபத்து தான். ஒரு அது அது எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு கண்ணியை கொண்டு வரும். ஆபிரகாமுக்கு ஆகார் இலவசமாக கிடச்சி, கிஃப்ட் கொண்டு போனான். அது போகிற எங்கே போய் விழுந்துச்சு. ஆனால் அடிப்பட்ட உடனே இன்னொரு இடத்துல ஆமேன் சோதோமின் ராஜா சொல்றாரு, பொருட்களெல்லாம் நீர் வச்சுக்கோங்க, ஆமேன் சோதர ஜனங்களை எனக்கு தந்துருங்க. அப்போ ஆபிரகாம் சொல்றாரு, ஆமேன் சோதோமின் ராஜா என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லாதபடிக்கு என் கையை நான் பரத்துக்கு நேராய் உயர்த்துகிறேன். காரணம் எனக்கு வருவது ஆமேன் நான் பெற்றுக்கொள்வது இலவசமாக அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து மட்டுமே நான் பெற்றுக்கொள்ளணும். தன்னுடைய மனைவியாகிய சாராள் மரித்த போது ஆமேன் அவளை அடக்கம் பண்ணதுக்காக எல்லாம் அந்த இடத்த சும்மா கொடுக்குறாங்க. நோ, ஆபிரகாம் கரெக்டாக இருக்கிறார். நீங்கள் பணத்தை கேளுங்க, நான் தந்துட்டு அந்த மனைவி அடக்கம் பண்ணுறதுக்கு எனக்கு இடம் தாங்க. சோதர இல்லை இல்லை இல்லை, எனக்கு ஃப்ரீ வேண்டாம், ஃப்ரீ வேண்டாம். கர்த்தர் எனக்கு ஒரு குறம் வச்சலை, கர்த்தர் என்னை நிறைவாக வச்சிருக்கிறாரு. பணத்தை கொடுத்து இடத்த வாங்கி அதுக்கப்புறம் தன் மனைவியை கொண்டு ஆபிரகாம் அடக்கம் பண்ணுகிறார். ஆமேன் வரமாட்டேங்குது. என்ன நம்ம சொல்லி பழகும், எனக்கு போதுமானதை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறாரு, இன்னொருத்தனுக்கு அது எனக்கு வேண்டாம், கர்த்தர் என்னை ஒரு குறவு இல்லாமல் வைத்திருக்கிறார் என்று ஒரு தேவ பிள்ளையால் சொல்ல முடியும்னா அவன் மனதிலே திருப்தியா இருக்கிறான். நான் எப்படி சொல்லுகிறேன், அந்த நபரை குறித்து தேவன் சந்தோஷப்படுகிறார். சத்தமா ஒரு ஆமென். இன்னொன்று, திருப்தி வந்துட்டுனாலே எல்லாரையும் நம்மளால நேசிக்க முடியும். எல்லாரும் என்ன செய்ய முடியும்? நான் எனக்கு என்ன ஆண்டவர் குறைவில்லாமல் வச்சிருக்கிறாரு, என்ன திருப்தியாக வச்சிருக்கிறாரு, என்ன மேன்மை வச்சிருக்கிறாரு அப்படின்னா எல்லாரையும் நான் நேசிக்க முடியும். ஏன்னா யூகோயிசம் இல்லை, அவனுக்கு நிறைய இருக்கு, கம்மியாக, அதை நம்ம பார்க்கவே இல்லை. கர்த்தர் என்னை ஒரு குறைவில்லாமல் வைத்திருக்கிறாரு. அந்த யாக்கோபு ஆடு மாடுகளெல்லாம் கொண்டு வரும்போது, ஒப்போ இதெல்லாம் எங்கிட்டு கொண்டு வாரான் அப்படின்னு ஏசா யாக்கோபின் மேல் பொறாமப்படவே இல்லை. அவன் கொடுத்த போதும் இவன் சொல்லுகிறான், எனக்கு போதுமானதை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறாரு, உனக்கு உன்னுடையது உங்ககிட்ட இருக்கட்டும், எனக்கு அது வேண்டாம். புரிகிறவங்க சத்தமாய் ஆமேன்.